ஆண்களுக்கு இடது கண் துடிப்பது நல்லதா? இந்த மாதிரி சில பேர் கே கேள்விகளை வீடியோவா பதிவிட்டிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கும் கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஆண்களுக்கு இடது கண் துடிப்பது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்களுக்கு இடது கண் துடிப்பது நல்லதில்லைங்க. ஆண்களுக்கு எந்த கண் துடித்தால் நல்லது அப்படின்னா ஆண்களுக்கு வலது கண் துடிப்பது ரொம்பவுமே நல்லதுங்க. அவங்க எடுத்த எடுத்த செயல்கள் வெற்றி பெறும் அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தம். இதுவே இடது கண் துடிச்சுது அப்படின்னா அவங்க பொறுமையோட நிதானத்தோட எந்த செயல்களையும் யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதான் அதுக்கான அர்த்தம். இரண்டில் மாந்தி இருந்தால் என்ன அர்த்தம்? இந்த மாதிரி இருந்துச்சு உங்க ஜாதகத்துல அப்படின்னா இவங்க செலவுகளை அறிந்து செய்யக்கூடியவங்க. குடும்ப வாழ்க்கையில சோதனைகள் அதிகமா உண்டாகும் இவங்களுக்கு. ஆனா அதை பத்தி கவலைப்படாம வாழ்க்கையில அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு யோசிக்க கூடியவங்க. பன்னெண்டுல சந்திரன் இருந்தால் என்ன பலன்? இவங்களுக்கு நண்பர்கள் அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. எதிர்பாலின மக்களின் மீது நாட்டம் கொண்டவங்க இவங்க. நண்பர்கள் அதிகம் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யக்கூடிய செயல்கள்ல அதிக அளவு ஆதரவு கிடைக்கும். எட்டில் புதன் இருந்தால் என்ன பலன்? இவங்க கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொலிவான உடல் அமைப்பை கொண்டவங்க இவங்க. அண்ணன் தம்பி இருவரும் ஒரே ராசி நட்சத்திரமாக இருக்கலாமா? அண்ணன் தம்பி இருவரும் ஒரே ராசி நட்சத்திரமாக இருக்கலாம். இது வந்து இயற்கை தான். யார் யாருக்கு என்ன ராசி வரும் அப்படிங்கிறது நாம நிர்ணயிக்க முடியாதுங்க. அதனால ஒரே ராசி அப்படிங்கும்போது இருவருக்கும் வந்து ஏழரை சனி நடந்தாலோ இல்லை கெட்ட இது அப்படின்னாலோ அவரை ஒருத்தரை வந்து வெளியிலையும் ஒருத்தரை வீட்லையும் இருக்க வைக்கிறது நல்லது. அது குடும்பத்துல அதிக தாக்கத்தை ஏற்படுத்தாமல் குறைக்கும். நன்றி.